பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், சகோதரர்களே சகோதரிகளே, அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருடைய வாழ்க்கையிலும் என்னைக்கும் வசந்தம் ஏற்படணும். நாம் இப்போ என்ன பண்ண போறோம்? numerology, எண் கணிதத்தை பற்றி பார்க்க போகிறோம். நாமெல்லாம் ஒரு அதிசய பிறவி. இந்த பிறப்பு ஒரு அதிசய பிறப்பு. நம்ம எல்லாருமே ஒரு அதிசய பிறப்பு. அந்த அதிசயம் என்னன்னு தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான் இதில் உள்ள செய்தி. அதிசயம் என்னன்னு தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ரொம்ப சக்சஸா வாழலாமே. சொல்லுவாங்கல்ல, நான் முன் பிறவியில என்னவா இருந்தேன், நான் இவங்களா இருந்திருப்பேனா அவங்களா இருந்திருப்பேனா? கண்டிப்பா சாதிச்சவர்களா இருப்போம், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சாதித்தவர்களாக இருந்ததனால்தான் நாம் 1ஆம் தேதியில் பிறந்திருக்கிறோம், 10ஆம் தேதியில் பிறந்திருக்கிறோம், 19ஆம் தேதியில் பிறந்திருக்கிறோம், 28ஆம் தேதியில் பிறந்திருக்கிறோம். 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் பிறந்த சூரியனின் ஆதிக்கம் பெற்றவர்கள் நீங்க. 1ஆம் எண்ணுக்கு அதிபதியானவர்கள். நீங்க 1ஆம் தேதியில பிறந்தாலும் 10ஆம் தேதியில பிறந்தாலும் 19ஆம் தேதியில பிறந்தாலும் 28ல பிறந்தாலும் 1ஆம் எண் ஆதிக்கம் பெற்றவர்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் சூரியனுடைய பவர் கொண்டவர்கள். அப்ப உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படி இருக்கணும், எப்படி இருந்தாங்க, இவ்வளவுதான் பேச போறோம். ஃபர்ஸ்ட், இந்த சூரியன் ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு ஈஸியா எதுவும் கிடைக்காது. என்னங்க எடுத்தோன்னே இப்படி சொல்றீங்க? ஆமாங்க, நீங்க சிரமப்பட்டு தான் வரணும், நீங்க கொஞ்சம் சங்கடப்பட்டு தான் வரணும், கஷ்டப்பட்டு தான் வரணும். ஆனா வளர்ச்சியுடைய துருவமா வருவீங்க, எல்லாரும் பாராட்டக்கூடியவரா வருவீங்க, சமூக சிந்தனை உள்ளவரா வருவீங்க. இந்த உலகத்துக்கு மற்றவங்களுக்கு ஏதாவது இந்த உலகத்துக்கு செஞ்சுட்டு போகணும், ஒரு மரத்தையாவது நட்டுட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் தான் இந்த 1ஆம் தேதி, 19ஆம் தேதி, 10ஆம் தேதி, 28ஆம் தேதியில பிறந்தவங்களா இருப்பாங்க. எதுக்குமே புரோஜனம் படாதவர்களா இருக்கணும்னு ஆசையே படமாட்டாங்க. என்ன, சில பேரை ஊக்குவிச்சு கொண்டு வரணும், சில பேரை புஷ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த 1, 10, 19, 28 பிறந்தவங்க இயற்கையாகவே சமூக சிந்தனையில் உள்ளவங்களா போயிடுவாங்க. நீங்களே உங்களுக்கு அரசியல் தெரியாதவர்களே இருக்க முடியாதுங்க.
அரசை பற்றி, கவர்மெண்டை பற்றி தெரியாதவர்கள் இருக்க முடியாது. படிக்கின்ற பழக்கம் உங்களுக்கு இருக்கும். படிக்கின்ற பழக்கம், ஒரு புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அதான் 1ஆம் தேதி, அதான் 10ஆம் தேதி, 19, 28. அது மாதிரி பாத்தீங்கன்னா மனித நேயம் மிக்கவரா இருப்பீங்க. சும்மா உங்களை பாராட்டல, உங்க குணம் அது. சில விஷயத்தை துணிந்து பேசக்கூடியவரா இருப்பீங்க, எதிர்க்கக்கூடிய ஆற்றலா இருப்பீங்க. துணிஞ்சு பேசும்போது அந்த இடம் சிறப்பா இல்லைன்னா மற்றவர்கள் வெற்றிக்காக கொஞ்சம் கீழே இறங்கியும் பேசுவீங்க. வார்த்தையை கவனிங்க, துணிந்து பேசுவீங்க. துணிந்து பேசும்போது அது வெற்றி கிடைக்கல அப்படின்னா பொதுநலமா இருக்கும்பொழுது மற்றவர்களுக்காக கொஞ்சம் இறங்கியும் பேசுவீங்க. மற்றவர்களுக்காக உங்களை தாழ்த்திப்பீங்க. ஆனா கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. நல்ல கவனிங்க, மற்றவர்களுக்காக யோ என்னையா வேணும், நான் உனக்கு எஸ்ன்னு சொன்னா நீ ஓகே தானே அப்படின்னு சொல்லி மற்றவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடியவர்கள் 1, 10, 19, 28 பிறந்தவர்கள். இது பிறப்பின் பலன். இப்போ நாம என்ன செஞ்சா ஒரு ஹையஸ்ட் பீப்புளா, ஒரு விஐபியா பெரும் முன்னேற்றத்துக்குள்ள போக முடியும்? ரொம்ப சிம்பிள். சமூக சிந்தனை உங்க உடம்புல உயிரில அது முழுமையா பரவும். அதுதான் உங்களை உயர்வுக்கு கொண்டு போகும். ஹார்ட் ஒர்க்கு தான் உங்களை உயர்வுக்கு கொண்டு போகும். நிச்சயமா இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு தனித்திறமை கண்டிப்பாக உண்டு. தனித்திறமை உங்களுக்குன்னு. ஒருத்தவங்க நல்லா பாடுவாங்க, இல்ல ஆடுவாங்க, இல்ல கையெழுத்து போடுவாங்க, இல்ல வந்து படிச்சிருப்பாங்க, இல்ல நல்லா பேசுவாங்க, இல்ல நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் பவருங்கிறது கம்பல்சரி 1, 10, 19, 28 பிறந்தவர்களுக்கு உண்டு. பாவம்னு கண்டிப்பா பார்ப்பாங்க, பாவம் பார்க்கறவங்க. அதனால புரட்சியாளர்களாக கூட வர முடியும். அது மாதிரி உங்க எண்ணத்தை தெளிவா கூர்மைப்படுத்திக்கிட்டே இருங்க. உங்களை எல்லாரும் சொல்லுவாங்க, உன்னால முடியாது, உன்னால முடியாது, நீ வர முடியாது, வாய்ப்பு இல்லை, நீ வேஸ்ட் அப்படிலாம் சொல்லுவாங்க. எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. நீங்க வருவீங்க, நீங்க வெல்லுவீர்கள். 100% சொல்றேன். முடியாதுன்னு சொன்னவன் அத்தனை பேர் முகரையிலையும் நம்ம கரிய பூசுறோம். அதுக்கு கடவுள் உங்களுக்கு பிரசண்டா ஹெல்ப் பண்ணுவார். முக்கியமா இந்த 1, 10, 19, 28 பிறந்தவங்களுக்கு கடவுள் அருள் பிளஸ்ஸிங், இயற்கையுடைய பிளஸ்ஸிங் பரிபூர்ணமா உண்டு. எத்தனை பேர் உங்களை வெட்டி சாய்ச்சாலும் சரி, நீங்க விருட்சமா வளருவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆள பிறந்தவர்கள், ஏதோ ஒரு சாதனையை படைக்கக்கூடியவர்கள் 1, 10, 19, 28 பிறந்தவர்கள். சும்மாலாம் அப்படியே வந்துட்டு அப்படியே பெற மாட்டோம். முக்கியமா நிறைய பேர் ஆசிரியர்களாக இருப்பாங்க.
அரசு உத்தியோகத்தில் இருப்பாங்க, கலை சார்ந்தவர்களாக இருப்பாங்க, சமூக சிந்தனை உள்ளவர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. மேக்சிமம் அரசியலில் இருப்பவர்களும் சமூக சிந்தனையாளர்களும் கலைத்துறையில் உள்ளவர்களும் 1ஆம் தேதி 10, 19, 28 பிறந்தவர்களாக இருப்பாங்க. கடவுள் தானாவே இவங்களை ஃபேஸ் வந்து பப்ளிக் ஃபேஸ் ஆக்கிடுவார். அப்போ இது வரைக்கும் நாம இல்லைங்களே, இதை பத்தி யோசிக்கலாமா? யோசி ராஜா, அதுக்கு தான் இந்த பதிவு. ராஜா, நீ கண்டிப்பா சின்ன ஒரு பொலிட்டிஷியன் லீடர்கிட்டையாவது பேச ஆரம்பிக்கணும். நான் இந்த பதிவு ஒரு விதையா தான் போடுறேன். இந்த பதிவு ஒரு விதை. நீ சமூக சிந்தனைக்குள்ள வரணும் ராஜா. பெண்களாக இருந்தா நீங்க சமூக சிந்தனைக்குள்ள வரணும். சமூக சிந்தனை, சமூக சீர்திருத்தம் இதுக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா நீங்க நிச்சயமா ஒரு ஊராட்சியோ உள்ளாட்சியோ பேரூராட்சியோ மாவட்டத்தையோ மாநிலத்தையோ கைப்பற்ற முடியும். ஒரு விஐபியாக கண்டிப்பாக ஆகுவீர்கள். சமூக சிந்தனை வேணும். ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றீங்க, இல்ல ஒரு தனியார் கம்பெனில வேலை பார்க்குறீங்க, சும்மா 10ஓட 11 இருந்துடக்கூடாது. இந்த பதிவு பார்க்குற நீங்க சில விஷயங்களை தட்டி கேட்கணும்னு நான் சொல்லல, தட்டி கேளுங்கன்னு சொல்லல, தட்டி கேட்பதற்கான முதல் கட்ட பணியை முதல்ல ஆரம்பிக்கணும். எடுத்தோன்னு தட்டி கேட்டா நம்மளை தட்டி அனுப்பிடுவான். விளங்குதா? எடுத்தோன்னு தட்டி கேட்கலாமா? ஒரு கூட்டத்தை சேர்க்கணும். நீங்க சேர்த்தா கூட்டம் வரும்னு கேட்குறீங்களா? கண்டிப்பா வரும். அதான் 1, 10, 19, 28. இப்ப புரியுதா? தட்டி கேளுங்கன்னா உடனே நாளைக்கே போய் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தாலும் இல்லை சர்க்காரத்தில் வேலை பார்த்தாலும் உங்களுக்கு பிடிக்கலன்னா ஒரு விஷயத்தை தட்டி கேட்கக்கூடாது. ஒரு கூட்டத்தை சேர்க்கணும். உங்கள் கொள்கை கொண்டவர்களை சேர்க்கணும். ஆணித்தரமா சொல்றேன், நீங்க வல்லமை படைத்தவர்கள், மக்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடியவர்கள், உங்களுக்குள்ள திறமையை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். பணம், புகழ், பேர், கௌரவம் உங்களுக்கு வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கைகூடும். இதுல ரொம்ப இன்னும் விசேஷம், மேஷ ராசியில சூரியன் இருந்தார்னு சொன்னா, உங்க ராசி கட்டத்துல மேஷத்துல சூரியன் இருந்தா 1, 10, 19, 28 பிறந்தவர்களுக்கு டபுள் ப்ரொமோஷன், டபுள் டக்கர் யோகம். அதுவும் நீங்க 1, 10, 19, 28 பிறந்தவர்கள் சிம்ம ராசியாக இருந்தா இன்னும் டபுள் டக்கர் யோகம். என்னங்க விளையாட்டு, என்ன விளையாட்டு! சிம்ம ராசி மேஷ ராசியாக, மேஷ ராசியில சூரியன் இருக்கணும். சிம்ம ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு யோகம். ஆனா சிம்ம ராசியா இருந்து நீங்க வந்து கார்த்திகை மாசத்துல பிறந்துடக்கூடாது.
அது கொஞ்சம் மைனஸ். சிம்ம ராசியா இருந்து கார்த்திகை மாசத்துல பிறந்தீங்கன்னா 1, 10, 19, 28 பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் மைனஸ். இப்போ விளங்குதா? அதே சித்திரை மாசத்துல பிறந்தீங்க அப்படின்னா யோகம். மேஷராசியா இருந்து சித்திரை மாசத்துல பிறந்தீங்கன்னா இன்னும் யோகம். சித்திரை மாசத்துல யாரெல்லாம் பிறக்கிறீங்களோ 1, 10, 19, 28 பிறந்தவர்கள் சித்திரை மாசத்துல பிறந்தா உங்களுக்கு கண்டிப்பா ராஜயோகம் உண்டு. இவ்வளவுதான் சூட்சம், வேற ஒண்ணும் கிடையாது. தெய்வ பலம் இந்த ஜாதகத்திற்கு இந்த பிறந்தவர்களுக்கு உண்டு உண்டு உண்டு. சூரியன் பரிபூர்ண அனுகிரகத்தை கொடுக்கிறார். இப்போ நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களை இன்டென்ஷன் படுத்திக்கணும். ஒரு விஷயத்துல உங்களை இறக்கி செய்யணும். உங்களை வெளிச்சத்துக்கு நீங்க கொண்டு வரணும். மீடியா பர்சனா நீங்க வரக்கூடியவர்கள், மீடியா பர்சனா வரக்கூடியவர்கள் சும்மா இனிமேல் உறக்கமே நமக்கு கிடையாது, உழைப்பு தான். உற்சாகமா உழைக்கணும். முடியாதவர்னு சொன்னவங்க எல்லாம் தூக்கி எறிகிறோம். யாராவது உங்களை வந்து ரொம்ப இறக்கி பேசினா கூட போட அப்படின்னு சொல்றோம். எப்படி சொல்றோம்? போட்ட, நான் வருவேன்ட, ஜெயிப்பேன்ட அப்படி. நமக்குட்ட திமிரு இருக்கட்டும், ஒரு கர்வம் இருக்கட்டும், அதுதான் லாபம். அதே மாதிரி இந்த 1, 10, 19, 28 பிறந்தவர்கள் முன்னோர்கள் சொல்வதையும் வயசுல பெரியவங்க சொல்றதையும் தந்தையார் சொல்வதையும் பணிந்து கேட்டீங்கன்னா 100% சக்சஸ் ஆகும். முன்னோர்கள், தந்தையார், பெரியவர்கள் இவங்க சொல்றது கண்டிப்பா கேட்கணும். ஒண்ணும் இல்லைங்க, இந்த ராசி இந்த 1, 10, 19, 28 பிறந்தவங்க கை கட்ட மாட்டாங்க. ஆனா அவங்களுடைய திறமைக்கு இந்த உலகம் கை கட்டும். இதுக்கு ரொம்ப சிம்பிள், குரு மரியாதை கொடுக்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க, அவ்வளவுதான். இந்த குரு மரியாதை நீங்க கொடுங்க, உங்களை ஓஹோன்னு இந்த உலகம் பாராட்டும். வாழ்த்துக்கள். நீங்க அவசியம் செய்ய வேண்டியது சிவ வழிபாடு நிறைய பண்ணுங்க. 1, 10, 19, 28 பிறந்தவர்கள் சிவ வழிபாடு பண்ணுங்க. லைஃப் டோட்டல் என்ஜாயா இருக்கும், எந்த விதத்திலையும் குறைவு ஏற்படாது. கண்டிப்பாக கண்ணியவான்கள், இந்த உலகத்துல ஏதோ சாதிக்க பிறந்தவர்கள், தயவு செய்து இந்த பிறப்பு உங்களுக்கு சாதனையாகத்தான் இருக்கும். அதை நாம் இந்த பதிவு கேட்டதுக்கு பிறகு அதற்கான பணிகள் ஆரம்பிங்க. ஆல் the best, நல்லதே நடக்கும். இந்த ராசியில, அதாவது இந்த 1, 10, 19, 28 பிறந்தவங்கள்ல யாரு ரொம்ப பெஸ்டா இருப்பாங்க? 1ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அரசியல் அதிகாரம் படைத்தவர்களாக கண்டிப்பா இருப்பாங்க.
அரசியலுக்கும் அதிகாரத்துக்கும் சம்பந்தப்பட்டவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள் உலக மக்களுக்காக, நம்ம உலகத்துக்கு மக்களுக்காக பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதியில பிறந்தவர்கள் அரசியல் வல்லுநர்களாக இருப்பாங்க. நாம பிறந்தோம் வாழ்ந்தோம்னு கிடையாது, நான் பிறந்தது உலகத்துக்கே தெரியும் அப்படின்னு காட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸோ இப்போ ரொம்ப பெஸ்ட் மனிதர்களாகத்தான் விஐபிகளாக இருக்காங்க. நீங்க ஒன்னே கேட்கலாம், யாராவது ஒரு எங்கள் தேதியில பிறந்தவங்களை பத்தி ஒரு விஐபிஸ் யாராவது இருக்காங்களா, சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கலாம். சொல்றேன். முதல்ல அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் பார்த்திருக்கீங்களா? அவர் வந்து 19ஆம் தேதியில பிறந்தவர். எஸ், பில் கிளின்டன் அமெரிக்க அதிபர், ஜனாதிபதியா பல அளவுல பெரிய அளவுல வெற்றி பெற்றவர். அதை விட ரொம்ப இன்னும் அழகா சொல்ல போனா லெனின் புரட்சி மனிதர், அவர் வந்து 19ஆம் தேதியில 10ஆம் தேதியில பிறந்தவர். அன்னி பெசன்ட் அம்மையார், இவங்க 1ஆம் தேதியில பிறந்தவங்க. நீங்க ஒன்னே கேட்கலாம், என்னங்க நீங்க நம்ம ஆட்களை யாருமே சொல்ல மாட்டீங்க, நீங்க எல்லாம் வெளியிலேயே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அன்னை தெரசா 10ஆம் தேதியில பிறந்தவங்க, 1க்கு அதிபதி. இளவரசி டயானா 1ஆம் தேதியில பிறந்தவங்க. அதை விட ரொம்ப முக்கியம், நீங்க யாராவது கேட்கறீங்க இல்லையா, நம்ம இதுல உள்ளவங்களை பத்தி சொல்லுங்கன்னு. நடிகர் சிவாஜி கணேசன், தமிழ் திரைப்படங்கள்ல தலை சிறந்த ஒரு நடிகர், 1ஆம் தேதியில் பிறந்தார். மூதறிஞர் ராஜாஜி 10ஆம் தேதியில் பிறந்தார். அன்னை இந்திரா காந்தி 19ஆம் தேதியில பிறந்தாங்க. உவே சாமிநாத ஐயர் 19ஆம் தேதியில பிறந்தார். அரசியல் அறிஞர் வி வி கிரி 10ஆம் தேதியில் பிறந்தார். எப்படி பாருங்க, இன்றைய காலத்தில் இருக்க அரசியல் தலைவர்கள் உள்பட 1, 10, 19, 28 பிறந்தவர்கள் தான் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவர்களாக நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு காலம் பொன்னான வாய்ப்புகளை கொடுக்க போகுது. யார் தூற்றினாலும் கவலையே படாதீங்க, காலம் உங்களுக்கு பதில் சொல்லும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். 1ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அவசியமா செய்யக்கூடாத விஷயங்கள், கருப்பு நிறம் போட வேண்டாம், உங்களுக்கு செட் ஆகாது.
கருப்பு நிறம் வேண்டாம், டார்க் கலர் வேண்டாம், ஆரஞ்சு கலர், பிங்க் கலர் இது பெஸ்டா இருக்கும். எல்லோ சாண்டில் ரொம்ப பெஸ்டா இருக்கும். இது யூஸ் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்தது இந்த 1ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு 1, 19, 10, 28 ஆகிய எண்களும் அந்த தேதிகளும் சிறப்பாக இருக்கும். அதே 8, 17, 26 ஆகிய தேதிகள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். 4, 13, 22 இந்த தேதிகள் 4, 13, 22, 31 ஆகிய தேதிகள் கொஞ்சம் மத்தியமமாக இருக்கும். ஆக இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. உங்களுக்கு பெரும்பகுதி ஞாயிற்றுக்கிழமை சக்சஸ் ஆகும். அதே மாதிரி புதன்கிழமை சக்சஸ் ஆகும். நல்லது நடக்கும். மிகப்பெரிய ஒரு விஐபியாக வரக்கூடியவர்கள் இந்த 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19, 28 பிறந்தவர்கள். வாழ்த்துக்கள். அடுத்து 2ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி பிறந்தவர்களை அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். 2, 11, 20, 20, 29 ஆகிய தேதிகள் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.